சாட்சியை சொல்லி இதனுடைய ஆரம்பம் என்ன, இதனுடைய நோக்கம் என்ன என்பதையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பானவர்களே, கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சில நெருக்கமான சூழ்நிலைகள் வாழ்க்கையில் வந்த பொழுது பல இடங்களில் ஓடின தருணங்கள் உண்டு, பல மருத்துவர்களை நாடின தருணங்கள் உண்டு, பலர் பேர் கைவிட்ட தருணங்கள் உண்டு. எல்லை மீறி வாழ்க்கையிலே தவறுகள் நடந்ததா என்று நான் சிந்திக்கிற தருணங்கள் வந்தது உண்டு. அப்படியே பயணங்கள் சென்ற பொழுது ஒரு நாள் ஆண்டவர் என்னை ஒரு இடத்தில் அழைத்து கொண்டு போய் பேசினார். அங்கே பேசும் பொழுது ஆண்டவர் சொன்னார், என்னுடைய வேதத்தை சுமப்பாயாக, நீ சுமக்கும் பட்சத்திலே உன் வாழ்க்கையை திரும்ப கொடுப்பேன் என்று சொன்னார். உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டிருக்கிறது, கவலைப்படாதே என்று சொன்னார்.